அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபைட்டோசில்லோட ஸ்ப்ரேயிங் கிரேடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் போடக்கூடிய ஃபைட்டோசில்லை பற்றி நிறையா பார்த்துருக்கோம். அதனோட ரிசல்ட்டு எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். அதையும் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயிங் கிரேடில் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய விவசாயிங்க ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதால இப்போ கடந்த ஒரு வருஷமாக நம்ம வந்து ஸ்ப்ரேயிங் கிரேடில் தந்துக்கிட்டு இருக்கோம். இது எப்படி யூஸ் பண்ணணும், அது யூஸ் பண்ணுறதால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. இப்போ இது எல்லா பயிர்களுக்கும் யூஸ் பண்ண முடியும். அடுத்தது எந்தெந்த நேரத்தில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நேரங்கள்லையும் எல்லா மருந்துகளையும் சேர்த்து நம்ம தெளிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு வெஜிடபிள் கிராப்பு இருக்க எடுத்துக்கலாம். அதில் மெயினாக இப்போ பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ் வரும், அடிசாம்பல் நோய் வரும், பரவாயில்ல இது வந்து நிறையா வரும். த்ரிப்ஸுங்கிறது இன்றைக்கி தவிர்க்க முடியாத ஆயிடுச்சு. அப்போது த்ரிப்ஸுக்கு என்ன மருந்து அடிக்கிறீங்களோ அந்த மருந்துகளோட phytocil ஸ்ப்ரேயிங் கிரேடை ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம், ஃபஸ்ட்டு நம்ம நூறு கிராம் சொன்னோம் ஒரு டேங்குக்கு, இப்போ ஐம்பது கிராமே போதுமானது. ஐம்பது கிராம் பத்து லிட்டர் தண்ணியில் மருந்தோடு கலந்துக்கோங்க. எப்பயுமே மருந்துகளை தனித்தனியாக கலந்துக்கணும், ஒட்டுக்கா கலக்கக்கூடாது. தனித்தனியாக கலந்து ஒட்டுக்கா ஊற்றிக்கிடலாம். இப்போ நம்ம பயிரில் நேரடியாக பார்த்தது என்னென்னா த்ரிப்ஸு வந்து நல்ல கண்ட்ரோல் கிடைக்கிது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் மருந்து ரெண்டு மூணு முறை அடிப்பாங்க, த்ரிப்ஸ் வந்து கண்ட்ரோலே ஆகாது, திரும்ப திரும்ப மருந்து அடிச்சுட்டே இருப்பாங்க, டோஸ் அதிகப்படுத்துவாங்க. அப்படிலாம் இல்லாமல் இந்த ஃபைட்டோசெல்லோடு சேர்த்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல தரமான லீஃப் வரும், த்ரிப்ஸு கண்ட்ரோல் ஆகிருக்கும், நல்ல கலர் வரும் லீஃப். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கிறதால நல்ல ஒரு திடமான லீஃப் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது காய்கள் நல்லா கலர் வரும், பூக்கள் நல்லா வந்து மகரந்தம் நல்லா வந்துருக்குது. கண்டிப்பாக நோய் மருந்தோட சேர்த்து அடிக்கலாங்க. இப்போ அடிசாம்பல் நோய் இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து ஒரு மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போவும் இதை ஒரு ஐம்பது கிராம் ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த அடிசாம்பல் நோயும் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலைமையை நீ வந்து பார்க்கலாங்க பயிரில். ஓகே, இப்போ நெல் பயிரில் நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வழக்கம் போல் நீங்கள் பதினஞ்சாவது நாள் phytocil போடுவீங்க இல்லையா, அதில் நீங்கள் வந்து எந்த ஸ்ப்ரே பண்ணிங்கனாலும் இதை சேர்த்துக்கலாம். இப்போது ஏன் நான் வந்துட்டு வயலில் போடுறதுக்கு பதில் ஸ்ப்ரே மட்டும் பண்ணால் போதுமா அப்படின்னு வந்து அடுத்த கேள்வி இருக்கலாம் உங்களுக்கு. கண்டிப்பாக வயலில் போடுறது வேறு மாதிரியான ரிசல்ட்டை கொடுக்குங்க. ஏன்னா மண்ணை நல்ல முறையில் மாற்றுது, ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி செயல்படும். அடுத்தது நமக்கு வந்து தண்டு நல்லா உருண்டு வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா பயிர் நல்லா திடமாக வரும். இப்போ நீங்கள் இதை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து ஒரு கிராப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து மணிலா கடலையில் வந்து கொடுக்கும்போது நல்ல தெளிவான கடலை வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயிர் எப்பயுமே வந்து பச்சை பசேல்னு இருக்கும். நல்ல ஒரு தரமான லீஃபை நீங்கள் வந்து பார்க்கலாம். அடுத்து மற்ற பயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரும்புக்கு கொடுக்கலாமா? கண்டிப்பாக கொடுக்கலாம். அது மாதிரி பல நேரங்களில் இந்த phytocil ஸ்ப்ரேயிங் கிரேடை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும்.
இதனோட வந்துட்டு டான் ப்ளஸ் அப்படின்னு ஒன்று சேர்த்து அடிக்க சொல்கிறாங்க. அது வந்துட்டு டேங்க்கு பத்து கிராம். அப்போது phytocil ஐம்பது கிராம், டான் ப்ளஸ் வந்து பத்து கிராம். இது ரெண்டையும் சேர்த்து கொடுக்கும்போது ஒரு தெளிவான வளமான பயிரை நீங்கள் பார்க்க முடியும். இதனோட சந்தேகங்கள் எதனா இருந்துச்சுன்னா என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே.